சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மாயா
எதுக்காக ஹோட்டலுக்கு வேலைக்கு போனாங்கிற உண்மையை நான் சொல்லத்தான் போறேன், சொல்லிடுறேன், நீங்க கேளுங்கன்னு சொல்லி ஜானகி எல்லா உண்மையும் உடைச்சிடுறாங்க.
எல்லாம்
எல்லாம் நம்ம பொண்ணு தனாவுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பெரியமா கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு மாயா அதட்டுந்தும் நம்ம குடும்பமான கௌரவத்தை காப்பாத்திருக்காகவும் என்ன காப்பாத்திருக்காகவும் தாங்க அவ ஹோட்டலுக்கு வேலைக்கு போனா. அங்க ஏன் போனா தெரியுமா? கார்த்தி அங்கதாங்க தங்கியிருக்கான், இன்னும் உயிரோடு இருக்கான்னு சொல்றாங்க ஜானகி. இதை கேட்டதும் குடும்பமே அதிர்ச்சியா இருக்கு. அண்ணி என்ன விளையாடுறீங்களா? அவ தான் ஏதோ விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்கான்னா அவ பேச்ச நம்பிக்கிட்டு இருக்கீங்க, செத்து போனவன் எப்படி உயிரோடு இருப்பான்னு கேக்குறாங்க பத்மா.
மாயா
கண்ணார பாத்திருக்கா. குருபரனும் இந்த கேஸ் விஷயமா இப்ப கார்த்தியை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
மாயா
மாயாவும் அவருக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அதனாலதான் அந்த ஹோட்டலுக்கே அவ வேலைக்கு போனா. நிச்சயமா அவனை கையும் களவுமா பிடிப்பா பாருங்கிறாங்க ஜானகி.
ஜானகி
நீ சொல்றது உண்மையா அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. ஆமாங்க, அந்த கார்த்தி உயிரோடு தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க.
ரகுராம்
சிவக்கும் கண்ணோட சீரும் புலியா அப்படியே புவனேஸ்வரி வீட்டுக்கு போனதும் புவனேஸ்வரின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க. வா ரகுராம் வந்து உட்காருவா, ஏது இந்த பக்கம் அப்படின்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி.
உயிரோடு
இருக்கிற உன் அண்ணன் அவன் செத்துட்டு தான் எதுக்கு பொய் சொன்னேன்னு கேக்குறாங்க. எது நான் பொய் சொன்னேனா? அங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது பரமேசு கார்த்தி போட்டோவுக்கு காரியம் பண்ணிட்டு இருக்காங்க. முப்பதாவது நாள் இன்னைக்கு காரியம் பண்ணிட்டு இருக்கோம் ரகுராம். நீ என்னடானா கார்த்தி உயிரோடு இருக்கான் அப்படி இப்படின்னு ஏதோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன செஞ்ச தப்பெல்லாம் இல்லைன்னு மறைக்கிறதுக்கு இப்படியெல்லாம் திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்களாங்கிறாங்க புவனேஸ்வரி.
உம்
மருமகனையும் உன் பொண்டாட்டியும் காப்பாத்துறதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து கேட்பியா அப்படின்னு புவனேஸ்வரி அழுதுகிட்டு கேட்க, கார்த்தி உயிரோடு இருக்கிறான்னு மட்டும் எனக்கு தெரிய வந்தது அப்புறம் உன் குடும்பத்தையே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான் பாத்துக்கோ, என் குடும்பத்தை கெடுக்கணும்னு மட்டும் நினைச்சிட்ட இந்த ரகுராம் யாருங்கிறது உனக்கும் தெரியுமில்ல, பண்ணுவேனே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வராங்க.
கார் என்ன
ரகுராம் சொன்னதும் உடனே புவனேஸ்வரிக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள அச்சமா இருக்கு. ஐயோ இந்த உண்மை மட்டும் அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், காலத்துக்கும் கம்பி என்ன வேண்டியதான்னு புவனேஸ்வரி நினைச்சிட்டாங்க.
கால
நல்ல வேளை மகாலிங்கம் கரெக்டான நேரத்துல நீங்க வந்து சொன்னீங்க, இல்லைன்னா நம்ம எல்லாரும் வசமா மாட்டிருப்போங்கிறாங்க. ஆமாங்க, அதுக்கு தானே என் பொண்ணு அங்க இருந்துகிட்டு அங்க நடக்கிறது எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா, மட்டும் உயிரோட இருக்கிறது தெரியவே கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க.
கார்
திரும்ப ரகுராம் வீட்டுக்கு வர்றாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு கேட்க, கார்த்தி உயிரோடு இருக்கான்னு சொல்றீங்க, ஆனா கார்த்திக் அங்க முப்பதாவது நாள் பரிகாரம் நடந்துட்டு இருக்குதுங்கிறாங்க ரகுராம். கார்த்தி மட்டும் உயிரோட இருக்கான்னு அவனை என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, அதுக்கப்புறம் இந்த புவனேஸ்வரியை என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன்னு ரகுராம் மாயாவுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. மாயா, உங்க பெரியப்பா உன்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு, உங்க பெரியப்பாவுக்கு உன் மேல பாசம் இருக்கு, அதனாலதான் பாத்தியா கார்த்தி உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சதும் உடனே புவனேஸ்வரியை போய் அதட்டிட்டு மிரட்டிட்டு வந்திருக்காங்க.
கார்
கார்த்தி எங்க இருக்கான்னு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்தோம்னா பழையபடி உங்க பெரியப்பாவுக்கு உன் மேல பாசம் வந்துருமாயா, எவ்வளவு சீக்கிரம் அந்த கார்த்தியை கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன் பெரியமா, கவலைப்படாதீங்கிறாங்க மாயா.
பழைய ஆ
ஆமா மருமகளே, கார்த்தி உயிரோடு இருக்கிறானா, உயிரோடு இருக்கிறவனே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு என்ன பமாத்து பண்ணிட்டு இருக்கா அந்த புவனேஸ்வரி. கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உதவி வேணுமோ எங்க கிட்ட கேளு, நாங்க உனக்கு உதவியா இருக்கோங்கிறாங்க சிவராமனும் மணிவண்ணனும். ஆமா, இவ என்ன சிஐடி போலீஸா? போலீஸ்னாலேயே கண்டுபிடிக்காத விஷயத்தை இவ போய் கண்டுபிடிக்க போறாளா?
இன்னைக்கு
சீனு வரட்டு இவளுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க பத்மா. சீனு வரட்டு வரட்டுன்னு பத்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. சீனு வீட்டுக்கு வந்ததும் மாயாவோட ரூமுக்கு தான் போறாங்க.
மாயா
உடனே சீனு கிட்ட, ஆமா உங்க அம்மா என்னை பத்தி ஏதாவது சொன்னாங்களாங்கிறாங்க. உன்னை பத்தி எங்க அம்மா எதுக்கு சொல்லணுங்கிறாங்க. சொல்லுவாங்க பாரு, இப்போ உன்னை தனியா கூப்பிட்டு பேசுவாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ என்ன பெரிய ஜோசிகாரியா, எங்க அம்மா அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே பத்மா வந்ததும், டே சீனு இங்க வா, உங்ககிட்ட தனியா பேசணும்னு கூப்பிடுறாங்க.
பாத்தியா
சீனு நான் சொன்னது பொய் இல்லையில அப்படின்னு கண்ணடிக்கிறாங்க மாயா. சீனு என்னமா அப்படின்னு பத்மா கிட்ட வந்து கேக்குறாங்க.
இவ
என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா தெரியுமாடா, வீட்டுக்கு தெரியாம இவ ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிருக்கா, அதுவும் துடைக்கிற வேலைக்கு. அப்படியா, எதுக்காக இவ வேலைக்கு போனான்னு சீனு கேட்க, அந்த புவனேஸ்வரி கார்த்தியா அந்த ஹோட்டல்ல தான் மறைச்சு ஒளிச்சு வச்சிருக்காளாம். அதை இவ கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிருக்காளாம்.
இவ
வேலைக்கு போறது வீட்டுல இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியுமாடா சீனுங்கிறாங்க பத்மா.
அப்
அப்படியா, அப்படின்னா மாமாவுக்கும் தெரியுமான்னு கேக்குறாங்க. ஆ, அண்ணனுக்கும் தெரியுமே. மாமா என்ன சொன்னாருன்னு சீனு கேட்க, கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு தானும் சப்போர்ட் பண்றதா சொல்லிட்டாங்கடா.
அந்த
மாமா எதுவுமே சொல்லல, கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு மாயாவுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க பத்மா.
ஓ
மாமாவே அப்படி சொல்லிட்டாரா, அப்படின்னா நம்ம விட்டுற வேண்டியதான், மாயா கார்த்தியை கண்டுபிடிக்கிட்டுங்கிறாங்க.
டேய்
என்னடா சொல்ற, நீ இருக்க இருக்க அவ பக்கமே சாஞ்சிட்டு போற, விடக்கூடாதுடா, உனக்கு இப்படியே விட்டோம்னா மாயா பக்கம் இழுத்துக்குவா, உனக்கு வேற ஏதாவது ஒரு வழியில இழுத்து விடணுமே, என்ன பண்ணலாம்னு பத்மா யோசிச்சு பார்த்துட்டு சாரு இங்க வாவேன் அப்படின்னு சாருவை கூப்பிடுறாங்க. பத்மா ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம், சாருவை நடுவுல நிறுத்தி இங்க பாரு சாரு, சீனுவை உன் பக்கம் இழுக்கறதுக்கு ஒரு வழி சொல்லித்தரோம், அது மாதிரி நீ செய்யுங்கிறாங்க.
சீனு
ஐயோ இந்த சீனு மாமா நான் சொல்றதெல்லாம் கேட்பாரா?
ஆமாடி
உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டீங்கன்னா தான் சீனு உன் பக்கம் திரும்புவான், இல்லைன்னா அந்த மாயக்காரி மாயா அவ பக்கம் இழுத்து வச்சுக்குவா, அதுக்கப்புறம் சீனு உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான் தெரியுமா, நாங்க சொல்றபடி நீ நடிங்கிறாங்க. சரி சரி என்ன சொல்லுங்கன்னு கேக்குறாங்க சாரு. சுளுக்கு பிடிச்ச மாதிரி கட்டில படுத்துக்கிட்டு உருண்டுகிட்டு பிறண்டுகிட்டு அழுதுகிட்டு இரு, சீனு வரட்டணும், நானே அவன்கிட்ட தைலத்தை கொடுத்து அவன் கையால உனக்கு தேய்ச்சி விட சொல்றேன்.
சீனு
உனக்கு தைலம் தடவை விடுறத பார்த்த மாயா சரியான கோவப்படுவா, சீனு கிட்ட சண்டை கட்டுவா.
அப்
அப்படியே சீனு உன் பக்கம் திரும்பிடுவான் சாரு, உங்க நாங்க வந்து உனக்கு சப்போர்ட் பண்றோம், தைலத்தை நான் சீனுக்கிட்ட கொடுக்குறேன், போ போ போய் சுளுக்கு பிடிச்ச மாதிரி நடின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
அப்
சாருவும் இதுதான் நல்ல சான்ஸ்னு கட்டில படுத்துக்கிட்டு அம்மா ஒரு சுளுக்கு பிடிச்சிருச்சே அப்படின்னு உருண்டு பிறண்டு அழுதுட்டு இருக்காங்க.
பத்
அம்மாவும் பார்வதியும் ஐடியா பண்ணி தைலத்தை கையில வச்சுக்கிட்டு, டே சீனு இங்க வாவேன், பாவண்டா சாரு சுளுக்கு பிடிச்சி ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கா, தைலத்தை அவ இடுப்புல போட்டு விடுடா சரியாயிடுங்கிறாங்க.
இந்த
அம்மா தைலத்தை நான் எப்படி போட்டுன்னு சீனு கேக்குறாங்க. டே சீனு இதெல்லாம் பார்க்கலாமா, பாவண்டா அவ உனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கா, நீ இந்த ஒரு சின்ன வேலையை கூட செய்ய மாட்டியா?
சரி
சரி கொடுங்க தைலத்தை நானே போட்டு விடுறேன்னு சொல்லி தைலத்தை வாங்கிட்டு சீனு சாருவுக்கு இடுப்புல தைலம் பூசுறதுக்கு போறாங்க. அந்த பக்கமா மாயாவும் பாட்டியும் வராங்க.
அந்த
டே சீனு என்னடா பண்றேன்னு கேக்குறாங்க பாட்டி.
பாட்டி
சாரு இடுப்பு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறா, அதுதான் தைலம் போட்டு விட சொன்னா தைலம் எடுத்துட்டு வந்து போட்டு விடலான்னு வந்திருக்கேங்கிறாங்க சீனு. ஐயய்ய சீனு, சுளுக்குக்கு இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் சரியா வராது, நாங்க ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் பாரு. தனா பாவம் சாரு சுளுக்கு பிடிச்சி ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, சுளுக்க உடைக்கணும்னா நாம ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோமே, அந்த உலக்கையை எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க மாயா. அட சுளுக்கு உடைக்கிறதுக்கு தைலமெல்லாம் பத்துமா, இருங்க நான் இப்போ போய் உலக்கை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தனா போய் பெரிய ரக்கையை எடுத்துட்டு வராங்க. ரக்கையை பார்த்ததும் சாரு அலறி துடிக்கிறாங்க. ஐயோ ரக்கையில சுளுக்கு எடுக்கிறாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்தாளுங்கன்னா சும்மாவே பாடா படுத்துவாளுக, இன்னைக்கு இடுப்பு ஒரு வழி பண்ணிடுவார்களே.
இவளுக்கு
இப்போங்க பார்த்து எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, பேசாம படுத்துக்க வேண்டியதான், மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறாங்க சாரு.
வசம் அப்போ
தைலம் போட வேண்டியது இல்லையா, இந்த உலக்கையை வச்சு சரி பண்ணிடலாமான்னு கேக்குறாங்க சீனு. அட ஆமா சீனு, எந்த இடத்துல பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல இருந்து இந்த உலக்கையை உருட்டணும்னு வச்சுக்கோ, ஏன் அங்கங்க சந்து வந்துல இருக்கிற சுளுக்கெல்லாம் கூட வெடுக்குன்னு எடுத்து விட்டுருவாங்க, சுளுக்கும் எந்த இடத்துல இருந்தாலும் உடஞ்சிரும்ங்கிறாங்க தனா.
சுழு அடை
இவ்வளவு நாளா எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தெரியாதேங்கிறாங்க சீனு.
பா
ஆமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இந்த தனா நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் பிடிக்கிறேன்னு சொல்லி மாயா ஒரு பக்கம் தனா ஒரு பக்கம் பிடிச்சி இதுல இருந்து கால் வரைக்கும் சுளுக்க எடுக்கிறதுக்காக அந்த ரக்கையை வச்சு உருட்டா உருட்டுன்னு உருட்டுறாங்க.
முது அப்பாடா
இந்த உருட்டுல நிச்சயமா சுளுக்கு உடஞ்சிரும் பாருங்களேன்.
சாரு
கொஞ்ச நேரம் தான் வலியா இருக்கும், அப்புறம் எந்த சிரமமும் இருக்காது, நீ நல்லா வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு நடக்கலாம், பொறுத்துக்கோ அப்படின்னு தனாவும் மாயாவும் வேணுனே நல்லா அமுத்தி பிடிக்கிறாங்க.
கொஞ்சம் பத்
அம்மா சீனு இந்நேரம் தைலம் தேய்ச்சிருப்பான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் அங்கே வராங்க. பத்மா வந்து பார்த்துட்டு ஐயோ என்ன நடக்குதுங்க அப்படின்னு அலறாங்க.
அத்தை
பதறாதீங்க, சாருவுக்கு சுளுக்கு பிடிச்சிருச்சான், சீனு தைலத்தை போட்டு தடவுறேன்னு சொன்னா அந்த தைலமெல்லாம் இந்த சுளுக்குக்கு கேட்காதத்த.
அதனாலதான்
அதனாலதான் சுளுக்குக்கு எப்பவுமே ரெக்கை தான் கரெக்டான பெஸ்டான மருந்து.
அதான்
ரக்கையை போட்டு உருட்டி சுளுக்க உடைக்கிறாங்கிறாங்க தனா.
அடி
பாவிகளா, சீனுவை கவர் பண்றதுக்காக இப்படி நடிச்சா சாரு இருக்கிற எலும்பையெல்லாம் ரக்கையை போட்டு உடைச்சிடுவாளுக போல இருக்கே.
நல்லா சே
அவளுக்கு வலியும் இல்லை ஒண்ணும் இல்லை. எப்படியாவது சீனுவையும் சாருவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நாம ஒரு டிராமா பண்ணனா இவளுக இடையில பூந்து ஏதாவது ஒரு கூத்துட்டுறாளுகளே.
பாவம்
சாரு வலியில துடிக்கிறான்னு நினைக்கிறாங்க.
அத்தே
என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு பார்வையில கெஞ்சுறாங்க சாரு. சாரு உனக்கு எப்படி இருக்கு, இப்ப சரியா போச்சா அப்படின்னு கேட்க, ஆமா அத்தை இப்ப கொஞ்சம் எடுத்த மாதிரி தான் இருக்குன்னா ரக்கையால சுளுக்கு உடஞ்சிருச்சு, போதும் போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல எல்லாம் ரக்க வச்சு உருட்டாதீங்க.
அப்படி பாவம்
சாரு வலி தாங்க முடியாம கண்ணுல கண்ணீரை பாருங்கன்னு பத்மா எப்படியோ ஒரு வழியா தனாவையும் மாயாவையும் அங்கிருந்து அனுப்புறாங்க. ஐயோ அப்பாடா சாமி, கரெக்டான நேரத்துல வந்தீங்க அத்தை, இல்லைன்னா என்னை ரெண்டா முறிச்சு போட்டிருப்பாளுங்கிறாங்க சாரு. என்ன சாரு பண்ணட்டும், சீனுவையும் எப்படியாவது சேர்த்து வைக்கலான்னு நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன்.
உன்னையும்
இந்த மாயா ஒரு வழியில புகுந்து இதை காரியத்தை கெடுத்து விட்டுறா.
ஏதாவது சாரு
என்னை தப்பா எடுத்துக்காத, நான் ஒரு நல்லதுக்காக தான் இப்படி செஞ்சேங்கிறாங்க. ஆமா நல்லது பண்ணீங்க போங்க, நீங்க மட்டும் வராம இருந்திருந்தா நான் செத்தே போயிருப்பேன். சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில இவ்வளவெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க. சீனு எனக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ளையா என் உயிரே போயிரும் போல இருக்கு. சாரு அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, நாங்க என்ன உன்னை விட்டுருவோமா, யாவது சீனுவுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக்குறேங்கிறாங்க பத்மா.
எப்படி
ஆமா நல்லா ஆக்குனீங்க போங்க, நான் இந்த வீட்டுல உயிரோடு இருக்கணுமேங்கிறாங்க.
அது வரைக்கும்
தனாவும் கதிரும் பேசிட்டு இருக்காங்க. தனா நீ இந்த விளையாட்டுல ஜெயிக்கணுங்கிறாங்க. ஆமா நான் ஜெயிச்சு வந்தேன்னா எங்க அப்பா கிட்ட நீ தான் வேணும்னு கேட்க போறேங்கிறாங்க.
ஆமாம்மா
நீ கேட்டதுக்கு அப்புறம் மாமா மாட்டேன்னு சொல்லுவாரு. டே கதிர் இங்க வாடா, என் பொண்ணு உன் மேல ஆசைப்பட்டுட்டா, என் பொண்ணு கூட சேர்ந்து வாழணும் மாமா சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கதிரும் தனாவும் ரெண்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறதா மாயா பாக்குறாங்க.
கதிர்
அதுக்கப்புறம் ஒரு கேஸ் கம்பெனியில போய் வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. என்னோட ஒய்ஃபு பேட்மேட் பிளேயர், அவ இன்னைக்கு விளையாடுறதுக்கு போறா, அவளுக்கு ஷூ வாங்கணும், எனக்கு அட்வான்ஸா பத்தாயிரம் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
வேலைக்கு
வந்து சேர்ந்ததுமே அட்வான்ஸ் கேக்குறியப்பா, சரி இன்னைக்கு பொழுதுக்கு வேலை செய்யுன்னு சொல்றாங்க.
கதிர்
கேஸ் சிலிண்டரை வீடு வீடா போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பெரியப்பாவுக்கு இவ்வளவு நாளா நம்ம ஹோட்டலுக்கு வேலைக்கு வர்றது தெரியாம இருந்துச்சு, இப்பதான் தெரிஞ்சு போச்சு. பெரியப்பாவே சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டார்ல, நமக்கு பயம் இல்லை, கார்த்தி எங்க இருக்கான் எந்த ரூம்ல இருக்கான்னு இனி துணிஞ்சு தேட வேண்டியதான்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு ரூமா செக் பண்ணி பாக்குறாங்க.
இனிமே மாயா
ஒரு ரூம்ல மட்டும் அவங்களுக்குன்னு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தது உடனே குருபரனுக்கு ஃபோன் பண்றாங்க.
கதிரும்
அந்த ஹோட்டலுக்கு தான் கேஸ் சிலிண்டர் போடுறதுக்காக வந்திருக்காங்க. இங்க மாயா வேலை செய்யறத பார்த்த கதிர், இங்கதான் வேலை பாக்குறியாங்கிறாங்க.
மாயா
ஆமா கதிர், நானும் இங்கதான் வேலை பாக்குறேன்.
கார்த்தி
அந்த ரூம்ல தான் இருக்கான், வளைச்சு பிடிச்சா பிடிச்சிடலாங்கிறாங்க. குருபரன் ஒரு பக்கம், கதிர் ஒரு பக்கம், மாயா ஒரு பக்கம், எல்லாருமா சேர்ந்து கார்த்தியை வளைச்சு பிடிக்கிறாங்க. என்ன நடக்குது?